Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்டான karaamani poriyal தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரச சாதத்துக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த புது வீடியோக்கெல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு காராமணியை பொடியாக கட் பண்ணி டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்னு. இப்போ நம்ம வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். இது வேகிற டைம்லேயே நம்ம இதில் சேர்க்கக்கூடிய மசாலா பொருளை அரைச்சி எடுத்துக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் ரெண்டு காஞ்ச மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாலாம் அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தாலே போதும். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச காராமணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம காராமணியை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்ததால் கொஞ்ச நேரம் மட்டும் டூ மினிட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது, அதோட டேஸ்டே மாறி போயிடும். தேங்காய் கொஞ்சம் ட்ரை ஆனாலே நம்ம பொரியல் டேஸ்டே மாறி போயிடும். அதனால நம்ம சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான karaamani poriyal ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் karaamani சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ரச சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you watch.